விஷன் நீலகிரி முயற்சிகள். எங்கள் சமூகத்தில் உள்ள சில மதிப்பிற்குரிய பெரியவர்கள், இந்திய அரசாங்கத்தால் எங்கள் சமூகத்தை பட்டியலிடப்பட்ட பழங்குடியினராக பட்டியலிட முயற்சி செய்கிறார்கள். பட்டியலிடப்பட்ட பழங்குடியினராக S T பட்டியலிடப்படுவதால் ஏற்படும் நன்மைகள் மற்றும் தீமைகள் இரண்டையும் முன்வைக்க விரும்புகிறேன். கூடுதலாக, நான் நம்புகிறேன் தீமைகள் அதிக பாதிப்பை ஏற்படுத்துகின்றன மற்றும் நன்மைகளுடன் ஒப்பிடும்போது நமது எதிர்கால சந்ததியினருக்கு மிகவும் ஆபத்தான விளைவுகளை ஏற்படுத்துகின்றன.
நன்மைகள்: சட்ட அங்கீகாரம் மற்றும் பாதுகாப்பு. பட்டியலிடப்பட்ட பழங்குடியினராக அங்கீகரிக்கப்படுவது கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் அரசியல் பிரதிநிதித்துவம் ஆகியவற்றில் இடஒதுக்கீடுக்கான அணுகல் உட்பட அவர்களின் உரிமைகளுக்கு சட்டப்பூர்வ பாதுகாப்பை வழங்குகிறது. கலாச்சாரத்தை பாதுகாத்தல்: பண்பாட்டு நிறுவனங்கள் மற்றும் நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவை வழங்குவதன் மூலம் நீலகிரி மக்களின் தனித்துவமான கலாச்சார பாரம்பரியம், மொழி மற்றும் மரபுகளை பாதுகாக்க அட்டவணைப்படுத்தப்பட்ட பழங்குடி நிலை உதவுகிறது. சமூக பொருளாதார மேம்பாடு: இது அவர்களின் சமூகங்களின் வாழ்க்கை தரம் மற்றும் உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட இலக்கு அரசு திட்டங்கள் மற்றும் திட்டங்கள் மூலம் சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு வழிவகுக்கும்.
நான்கு. அரசியல் பிரதிநிதித்துவம். பட்டியலிடப்பட்ட பழங்குடியினரின் நிலை அரசியல் பிரதிநிதித்துவத்தை மேம்படுத்துகிறது. சமூகம் அவர்களின் நலன் மற்றும் நலன்களை பாதிக்கும் முடிவெடுக்கும் செயல்முறைகளில் பங்கேற்க அதிகாரம் அளிக்கிறது. ஐந்து. வளங்களுக்கான அணுகல். இது நிலம், வன உரிமைகள் மற்றும் பழங்குடி சமூகங்களின் சமூக, பொருளாதார நல்வாழ்வுக்கு முக்கியமான பிற உரிமைகள் போன்ற முக்கிய ஆதாரங்களுக்கான அணுகலை மேம்படுத்துகிறது. தீமைகள். ஒன்று. ஓரங்கட்டுதல். சட்டப்பூர்வ அங்கீகாரம் இருந்தபோதிலும், நன்மைகள் திறம்பட செயல்படுத்தப்படாவிட்டால் அல்லது சமூகம் பாகுபாட்டை எதிர்கொண்டால், சமூக மற்றும் பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை நீடித்தால், தொடர்ந்து ஓரங்கட்டப்படும் அபாயம் உள்ளது. இரண்டு. அடையாளச் சவால்கள். முறையான அங்கீகாரம் சமூகத்தில் அடையாள பூசல்களுக்கு வழிவகுக்கலாம் அல்லது அண்டை குழுக்களுடனான உறவில் விரிசல் ஏற்படலாம். இது சமூக ஒற்றுமை மற்றும் ஒற்றுமையை குறைமதிப்பிற்கு உட்படுத்தும். மூன்று. சார்புநிலை. அரசாங்க உதவி மற்றும் திட்டங்களை சார்ந்து இருக்கக்கூடிய அபாயம் உள்ளது. இது சமூகத்தில் தன்னம்பிக்கை மற்றும் தொழில்முனைவை தடுக்கும், நீண்டகால நிலைத்தன்மையை தடுக்கிறது. நான்கு. பண்பாட்டு நீர்த்துப்போதல். பிரதான சமூகத்துடனான அதிகரித்த ஒருங்கிணைப்பு அல்லது வெளிப்புற தாக்கங்கள் கலாச்சார நடைமுறைகள் மற்றும் பாரம்பரியங்களின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக இருக்கலாம். இது சமூகத்தின் கலாச்சார அடையாளத்தின் அரிப்பை ஏற்படுத்தும்.
ஐந்து. அதிகாரத்துவ சவால்கள். பட்டியலிடப்பட்ட பழங்குடியினரின் நிலையை பெறுதல் மற்றும் பராமரிப்பதற்கான அதிகாரத்துவ செயல்முறையானது சிக்கலான மற்றும் நேரத்தைச் செலவழிக்கும், நன்மைகள் மற்றும் ஆதாரங்களுக்கான அணுகலை தடுக்கும் நிர்வாகத் தடைகளை உருவாக்குகிறது. பட்டியலிடப்பட்ட பழங்குடி அந்தஸ்தை பின்பற்றுவது நீலகிரி மக்களுக்கு சாத்தியமான அபாயங்கள் மற்றும் தீமைகளை கடந்து எதிர்கால சந்ததியினரின் நலன்களை பாதுகாப்பதன் மூலம் திறம்பட பயனளிக்காது என்பதை உறுதிப்படுத்த இந்த காரணிகளை கவனமாக கருத்தில் கொள்வது அவசியம்.
பார்த்ததற்கு நன்றி. எதிர்கால சந்ததியினர் மீது முடிவுகளின் சாத்தியமான தாக்கத்தை நாங்கள் தீவிரமாக பரிசீலித்து அவர்களின் நல்வாழ்வை பாதுகாக்க முயல்கிறோம். ஓரங்கட்டுதல் என்பது உண்மையில் ஒரு குறிப்பிடத்தக்க கவலையாகும், மேலும் சமூகத்தின் நலன்கள் திறம்பட பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்ய பட்டியலிடப்பட்ட பழங்குடியினராக பட்டியலிடப்படுவதால் ஏற்படும் நன்மைகள் மற்றும் தீமைகளை கவனமாக எடை போடுவது மிகவும் அவசியம். திறந்த உரையாடலில் ஈடுபடுவது, சமமான சிகிச்சைக்காக வாதிடுவது மற்றும் உள்ளடக்கிய கொள்கைகளை ஊக்குவிப்பது ஆகியவை ஓரங்கட்டப்பட்டதன் அபாயங்களை தணிக்கவும், நமது சமூகத்தின் நீண்ட கால செழிப்பை மேம்படுத்தவும் உதவும். உங்களிடம் மேலும் ஏதேனும் கேள்விகள் இருந்தால் அல்லது உதவி தேவைப்பட்டால் தயங்காமல் தொடர்பு கொள்ளவும். அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். தயங்காமல் இந்த பிரச்சினையில் நீங்கள் கருத்துக்களை தெரிவிக்கவும், மேலும் நமது எதிர்கால சந்ததியினர் ஓரங்கட்டப்பட.